Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நகை சீட்டு ஜனவரியில் போடணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் போடணும், எனக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும், ஏதாச்சும் நகைக்கடன் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் இங்கே மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பீமால தான் போட்டிருக்கேன் நகை சீட்டு. ஸோ என்னோட நகை சீட்டு டீட்டெயில் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்டேட் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஸோ ஏன் நான் வந்து இதை விட பெஸ்ட்டாக வந்து போடணும்னு நினைக்கிற கடை வந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்கேவும் மங்கள் மங்கள் தான். ஸோ என்எஸ்கேல கூட நம்ம GST கட்டணும். ஆனால் மங்கள் மங்களை வந்து பார்த்தீங்கன்னா no wastage, no making charge, no G S T. So அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அவங்களோட கடையில் நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக வந்துட்டு கேட்டு வச்சுருக்கேன். ஸோ அதோடது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அ- அதாவது ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நகை சீட்டு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கடை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் மங்களோட நகை சீட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நிறைய நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ அதை ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் தெரியும். அடுத்து வந்து என்எஸ்கேவும் ஜிஆர்டியும் கேட்டிருக்கீங்க. வேறு எந்த ஷாப்பை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னாலும் சொல்லுங்கள். பீமாவை பற்றி நானே நகை சீட்டு போட்டிருக்கேன். ஸோ நான் எத்தனை நகை சீட்டு போட்டிருக்கேன், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு போட்டிருக்கேன், பீமாவில் எப்படியெல்லாம் கட்டலாம் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் மங்களோட நகை சீட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நகை சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஜனவரிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் வந்துட்டு ஒரு நகை கையில் இருக்கும். ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பரில் முடிஞ்சிரும். டிசம்பரில் நகையை எடுத்துடலாம். டிசம்பரில் எடுக்க வேணாம், நான் ஜனவரியிலேயே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஜனவரியில் கூட போய் எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஜனவரியில் தான் நகை சீட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். கரெக்டாக வந்துட்டு நெக்ஸ்ட் ஜனவரியில் எடுப்பேன். எனக்கு டிசம்பரில் எடுத்துக்கலாம், பட் நான் டிசம்பரில் எடுக்க மாட்டேன், அடுத்த வருஷம் ஜனவரியில் எடுப்பேன். நியூ இயர் அன்னைக்கு நம்ம கையில் ஒரு பெரிய தங்கமாக வந்துட்டு நகையாக கிடைக்கும். கோல்டு காயினுங்கிறத விட ஒரு பெரிய நகையாக கிடைக்கும் போது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அது பெனிஃபிட்டோடு கிடைக்கும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அனுபவிக்கும் போது அதோட ஃபீல் என்னன்னு தெரியும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆஹ், ஜனவரி ஃபோர்த்து நான் நகை எடுத்திருக்கேன். அதுக்கான வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். வளையல் எடுத்திருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நகைசீட்டு மூலமாக எடுத்தனால தான் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட லாபம் கிடச்சிச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நான் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு நஷ்டமாக தான் ஆயிருக்கும். ஸோ அது வந்து தான் நமக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். நான் அதில் வந்து GST அமௌண்ட்லாம் நான் பே பண்ணேன். பட் GST கூட பே பண்ணாமல் எடுக்கணும் போதும் அதுவுமே நமக்கு லாபம் தான். இப்போ ஒரு ஒரு லட்சம் அப்படிங்கிறப்போ ஒரு நாலாயிரம் ரூபாய் வருது. அஞ்சு லட்சம் அப்படிங்கிறப்போ அது ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிட்ட வரும். அப்போ வேஸ்டேஜ் ஒரு நாற்பது ஐம்பதாயிரம், சாரி நாற்பது ஐம்பதாயிரம் கம்மி, ஒரு எழுபது எண்பதாயிரம் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு மிங்கிள் பண்ணும்போது அதில் வந்து நம்ம ஒரு ஆஹ், ரெண்டு பவுன் கிட்டேயே எடுத்துட்டு போயிடலாம், GST ப்ளஸ் வேஸ்டேஜ் எல்லாமே சேர்க்கும் போது. ஸோ அந்த மாதிரி பெருசாக யோசிக்கும் போது பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகும். சின்னதாக யோசிக்கும் போது சின்ன அமௌண்ட்டு தான் லாஸ் ஆகும். அந்த சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதுலேயும் தங்கம் வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மங்கள் மங்களோட நகைசீட்டு ஸ்கீம் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் என்னென்ன வந்து டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயில் புரியாது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தங்க மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த தங்க மகள் சேமிப்பு திட்டங்கிறது டெபாசிட்ஸ் தான். ஸோ இது ரொம்பவே பெனிஃபிட்டான ஒரு ஸ்கீமு. நிறைய பேர் வந்துட்டு ஓல்டு கோல்டு வச்சுருப்பாங்க. இப்போ கல்யாணம் ஆக போகுது, நெக்ஸ்ட் இயர் கல்யாணம் ஆக போகுதுன்னா அவங்ககிட்ட வந்துட்டு பழைய நகைகள் இருக்கும். அதை வந்து புதுசாக மாற்றிக்கணும், எனக்கு வந்துட்டு நகைக்கு வேஸ்டேஜ் அமௌண்ட் கட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு எப்படி சொன்னால், நம்ம மேரேஜ் நெக்ஸ்ட் இயர் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த வருஷமே டெபாசிட் பண்ணி வச்சோம்னா நெக்ஸ்ட் இயர் போய் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் போயிட்டு உங்ககிட்ட இருக்க பழைய நகையை போட்டுட்டு எடுக்கும்போது ஒரு பத்து சவரனை கொண்டு போய் போடுறீங்க அப்படின்னா அந்த பத்து சவரனுக்குமே வேஸ்டேஜ் கட்டணும். பழைய நகையை வந்து ஒரு ஆஃபர் டைம் பார்த்துட்டு நீங்கள் போடுறீங்க அப்படின்னாலும் ஒரு கிராமுக்கு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலும், இப்போல்லாம் பொங்கல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நூறுரூபாய் எக்ஸ்ட்ரா தர்றோம் பழைய நகைக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. என்னதான் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் ஒரு பத்து சவரனை போயிட்டு நீங்க டெபாசி ஆஃபர்ல எடுக்க போறீங்க, போட்டுட்டு எடுக்க போறீங்க அப்படின்னா அதுக்கான வேஸ்டேஜ் எவ்வளோ அமௌண்ட் வரும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் கிட்ட வந்துடும். அந்த மாதிரி வந்து அமௌண்ட் லாஸ் ஆகும். நம்ம கிட்டத்தட்ட வந்து வேஸ்டேஜ்க்கு மட்டுமே அந்த அமௌண்ட்டை எடுத்துட்டு போகும் போற மாதிரி ஒரு நிலமை வந்துடும். வேஸ்டேஜ் ப்ளஸ் GSTக்கு பத்து சவரனுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட் லாஸ் ஆகாம இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, இப்போ நெக்ஸ்ட் இயர் மேரேஜ் இல்லை நான் மேரேஜ்க்கு வந்துட்டு அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என் பிள்ளைக்கு அப்படின்னா அப்பயே நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும். உங்களோட பழைய நகைகளை கொண்டு போயிட்டு ஒண்ணுமே கிடையாது, டெபாசிட் பண்ணி வைக்க போறீங்க. பழைய நகையை வந்துட்டு எனக்கு இந்த மாடல் வேண்டாம், இதுல என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டை வந்துட்டு எனக்கு வந்துட்டு புதுசாக நான் பதினோரு மாதம் கழிச்சு வேற வெயிட்டுக்கு எடுத்துக்கிறேன், வேற நகையாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் மாற்றிக்க போறீங்க. அதில் அழுக்கு இது இருந்துச்சுன்னா அதுக்கான கிராம்ஸ் மட்டும் கழியும், மற்றபடி என்ன இருக்கோ அந்த வெயிட்டை போட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாண்டு மாதிரி கொடுத்துருவாங்க. லெவன் மந்த் கழிச்சிட்டு நீங்கள் no wastage, no making charge, no G S T எதுவுமே பே பண்ணாமல் என்ன கிராம் இருக்கோ அந்த கிராமுக்கான ஜுவல்ஸ் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை சூப்பராக எடுத்துகிட்டு வர போறீங்க. அதுக்கான ஸ்கீம் டீட்டெயில் தான் இந்த இது. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் யோசிச்சு வச்சிருக்கேன், என்னோட ஜிமிக்கி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் டெபாசிட் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா இருக்குது. ஸோ அதை நான் பண்ணும்போது கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். திருச்சின்றதுனால நம்ம போயிடலாம், மற்றபடி ரொம்ப தூரம் சென்னை செங்கல்பட்டு அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ திருச்சிங்கிறப்போ மதுரைக்கும் திருச்சிக்கும் கண் அதுவே தூரம்தான், பட் வந்து போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்னோட பழைய நகைகளில் ஒரு செயின் ப்ளஸ் ஒரு தோடு, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, வெள்ளிலையும் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு போட்டு டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் லெவன் மந்த் கழிச்சு தான் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறதுனால ஆஹ் ஒரு ஐடியா பண்ணிட்டு வந்திருக்கேன், யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்துட்டு நான் செயல்படுத்தும் போது உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஆன்லைன் பேமெண்ட்டுங்கிறதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேவும் பண்ணிக்கலாம். இப்போ ஜிபே பண்ணுறது தான் என்னை பொறுத்தவரையும் பீமாவில் நான் நகை சீட்டு கட்டிட்டு இருக்கேன்னா அது ஒன்லி ஜிபே மட்டும்தான். ஜிபே இல்லைன்னா ஃபோன்பே இந்த இதில் அனுப்பிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ அவங்க அதை பார்த்துட்டு அப்டேட் எனக்கு என்னோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெம்பர்ஷிப் கார்டில் வந்துட்டு நம்பர் சொன்னோன்னா அந்த நம்பருக்கு அப்டேட் பண்ணிவிட்டு எனக்கு வந்துட்டு அதை அப்படியே வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து எனக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி அனுப்பும்போது எவ்வளோ கிராம் ஆடாக இருக்கு என்ன ஏதுன்னு டீட்டெயில் எனக்கு அப்படியே தெரிஞ்சிடும். ஆப் மூலமாக சில நேரம் அமௌண்ட் போனாலும் பெண்டிங் பெண்டிங் வந்துட்டே இருக்குது, டெலிவரி ஆக மாட்டேங்குது, அது ரொம்ப கொலாப்ஸ் ஆகுது. அது எனக்கு சாட்டிஸ்ஃபைவாக இல்லை. ஜிபே இருக்குது. இப்போ லலிதாலெல்லாம் நான் நகை சீட்டு போடணும் போய் கேட்கும்போது ஜிபே கிடையாது, ஒன்லி ஆப் மூலமாக தான் பே பண்ணணும் அப்படின்ட்டாங்க. இல்லைன்னா நெட் பேங்கிங்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெண்டுமே இதில் இருக்குது. இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒரு லட்ச ரூபாயோ பத் ஒரு ரெண்டு லட்ச ரூபாயோ டெபாசிட் பண்ணால் பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் பேமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒன் டைம் டெபாசிட் தான். இந்த ஒன் டைம் டெபாசிட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டாவோ சில்வராவோ உங்ககிட்ட பழசு என்ன இருக்கோ அதை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதை உருக்கி அது எவ்வளோ வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டை வந்து கோல்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பத்து கிராம் நீங்கள் கோல்டு கொடுக்குறீங்கன்னா அதை உருக்குனா உங்களுக்கு ஒம்பது புள்ளி ஐநூறு மில்லிகிராம் வருது அப்படின்னா அந்த ஒம்பது புள்ளி ஐநூறு மில்லிகிராமை வர வச்சு அன்னைக்கு கோல்டு ரேட்டை போட்டு வர வச்சு டேட் போட்டு எல்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ சில்வர்னா எப்படி டெபாசிட் பண்ணுவாங்கன்னா சில்வர் என்ன வெயிட் இருக்கோ அதையும் உருக்கி எவ்வளோ இருக்கோ என்னைக்கு நீங்கள் போயிட்டு சில்வரை கொடுத்து உருக்கி எல்லா டீட்டெயில் பண்ணுறாங்களோ அன்னைக்கு டேட்டுக்கு சில்வர் என்ன அமௌண்ட்டு போகுதோ அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்த சில்வரை வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு தங்கம் என்ன வருதோ அதை வந்து போட்டு தங்கமாக வர வச்சிருவாங்க. ஸோ இதில் ஒன்லி டெபாசிட் தங்கம் மட்டும்தான், நீங்கள் சில்வரையும் கொடுத்து டெபாசிட் பண்ணலாம். ஸோ அதான் அர்த்தம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கொலுசு என்ன பண்ணுவாங்கன்னா உருக்கிடுவாங்க. உருக்கிட்டு அதோட வெயிட்டு வந்து எவ்வளோ இருக்கோ அந்த வெயிட்டை வந்து வச்சுப்பாங்க. அந்த வெயிட்டுக்கு வந்துட்டு ஒரு கிராம் வெள்ளி எவ்வளவோ அதை மல்டிப்ளிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ டோட்டலாக ஒரு ஒரு பத்தாயிரமோ பதினஞ்சாயிரமோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் போட்ட வெள்ளியோட மதிப்பு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பதினஞ்சாயிரம் ரூபாயை நீங்கள் என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ அன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் எவ்வளோ இருக்கோ ஏழாயிரத்தி முந்நூறு அந்த மாதிரி இருக்குன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் டிவைடட் ஏழாயிரத்தி முந்நூறு போட்டால் எவ்வளோ மில்லிகிராம் வரும் தங்கம்? ஒரு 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 கிராம் ஐநூறு மில்லிகிராமோ இல்லை ஒரு கிராம் ரெண்டு கிராமோ அந்த மாதிரி வருதுன்னா அதை ஆட் பண்ணிப்பாங்க. ஓல்டு கோல்டு வந்துட்டு ஒரு பத்து கிராம் கொடுத்துருக்கீங்கன்னா அதில் அழுக்கெல்லாம் போக ஒரு ஒம்பது புள்ளி ஐநூறு மில்லிகிராம் இருக்குன்னா சில்வரும் கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த சில்வரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில்வரை வந்து இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். சில்வரை வந்துட்டு போட்டு உருக்கி அதில் என்ன வருதோ அதை சில்வர் அமௌண்ட்டுக்கு மல்டிப்ளிகேஷன் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் என்ன வருதோ அந்த அமௌண்ட்டுக்கு ஒரு கிராம் கோல்டு ரேட்டு நீங்கள் என்னைக்கு போடுறீங்களோ அதில் டிவைட் பண்ணி எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அந்த கிராம் இதில் ஆட் பண்ணிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று புள்ளி ஐநூறு வருதுன்னா டோட்டலாக எவ்வளோ வருது? ஒம்பது பத்து பதினோரு கிராம் வருதா? பதினோரு கிராமை வந்துட்டு உங்களுக்கு பாண்டில் டெபாசிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் டெபாசிட் பண்ணுவாங்க. நீங்கள் சில்வரையும் கொடுக்கலாம், கோல்டையும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு அமௌண்ட் டெபாசிட் ஸ்டார்டர் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ப பதினோரு மாதம் கழிச்சு நீங்கள் அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு இப்போ என்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்களோ, இப்போ இன்னைக்கு டெபாசிட் பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா இருக்குன்னா அதுக்கு வந்துட்டு எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அதை வந்து ஆட் பண்ணி வச்சுருவாங்க. லெவன் மந்த்து கழிச்சு நீங்கள் அந்த கிராமுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா no making charge, no wastage, G S T. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு நகை எடுக்க போகிறோம் அப்படின்னா எல்லா கடைகள்லையுமே GST பே பண்ணணும். ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனாலே நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா GST அமௌண்ட் ரெடி பண்ணணுமே அப்படின்றதுக்காகவே ஒரு ஒரு நகை சீட்டு முடிஞ்சு ஒரு பத்து நாள் கழிச்சு இருபது நாள் கழிச்சு தான் போவாங்க. அது ஐயாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபாயோ அதை ரெடி பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல கூட ஸ்டாப் ஆகி நிற்கும், டக்குன்னு போய் எடுக்க முடியாது. பட் இங்கே வந்து GST அவங்களே பே பண்ணுறாங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம். இது வந்து கிராம் பேஸ்டு தான். ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை வந்துட்டு அப்படியே அன்னைக்கு அமௌண்ட்டு அமௌண்ட்டாக கொடுத்தா அதை வந்து அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு கிராமை வர வச்சுருவாங்க. கோல்டு காயினும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் சிக்ஸ் மந்த்லேயே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டீங்களா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. நீங்கள் என்ன வந்து இப்போ வந்து பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருக்கீங்களோ இல்லை ஒம்பது கிராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பாண்டு போட்டு கொடுத்துட்டாலும் சிக்ஸ் மந்த்தில் நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்கள் அந்த ஒம்பது கிராமுக்கு வேஸ்டேஜ் கட்டணும், என்ன ஜுவல்ஸ் எடுக்கிறீங்களோ மேக்கிங் சார்ஜ் கட்டணும், GST கட்டணும். ஸோ இது எல்லாமே நீங்கள் எடுக்கிற எந்த ஜுவல்ஸாக இருந்தாலும் நீங்கள் பே பண்ணியே ஆகணும். ஸோ அதனால நீங்கள் சிக்ஸ் மந்த்தில் வந்துட்டு கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணீங்கன்னா இதை பே பண்ணணும். இப்போ செவன் மந்த்தாக இருந்துச்சு அப்படின்னா செவன் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. ஃபுல்லானா உங்களுக்கு ஃபுல் பெனிஃபிட் கிடைக்கும். செவன் மந்த்னா seven seven percentage plus G S T compulsory. Eight month eight percentage, nine மந்த்னா nine percentage, ten மந்த்னா ten percentage. So இந்த டென் மந்த் வரைக்குமே GST நீங்கள் பே பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஆஃபர் வந்து டென் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இந்த டென் பர்சன்டேஜ்ங்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள ஒரு பொருளை எடுக்கிறீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் ப்ளஸ் டென் பர்சன்டேஜ் நீங்கள் கட்டணும். இதுவே ஃபுல்லாக லெவன் மந்த்தும் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உள்ள பொருளையே நீங்கள் எடுத்துக்கலாம். அதான் ஆஃபர். ஸோ இப்போ நீங்கள் வைரம் எடுக்கணும், இப்போ நான் கோல்டாக சேர்த்து வச்சுட்டேன், ஆனால் எனக்கு டக்குன்னு லெவன் மந்த் கழிச்சு வைரம் எடுக்கணும், வைர நகையை எடுக்கணும், டைமண்ட் எடுக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்னைக்கு வந்து போட்டிங்களோ, இப்போ வந்து இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் போடுறீங்க, ஒரு ஜனவரி ஃபைவ் போடுறீங்க அப்படின்னா ஜனவரி ஃபைவ்ல கோல்டு ரேட்டு ஏழாயிரத்தி முந்நூறுரூபா இருக்குன்னா உங்களோட கிராம் எவ்வளோ இருக்கும்? ஒம்பது கிராம் இருந்துச்சா?
ஸோ வந்து கிராமாக தான் வர வச்சுருப்பாங்க, அமௌண்ட்டும் இருக்கும். அப்போது அந்த ஒம்பது கிராம் ஏழாயிரத்தி முந்நூறுன்னு சொல்லிட்டு போட்டால் எவ்வளோ அமௌண்ட் வருமோ அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் வச்சு வைரம் எடுத்துக்கணும். இந்த கிராம் பேஸ் பண்ணியெல்லாம் எடுக்க முடியாது, அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் அந்த வைர நகையை எடுக்க முடியும். இந்த ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா தங்க மகள் சேமிப்பு திட்டம். இது வந்து யார் யாருக்கு ஹெல்ப் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பழைய நகையை வச்சிருக்கவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். மேரேஜ் இருக்குங்க, என் பொண்ணுக்கு அலைன்ஸ் பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கெல்லாம் வந்துட்டு இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து பண்ணலாம். இதை நான் சீரியஸாக சொல்கிறேங்க. மேரேஜ் யாராச்சும் பண்ணணும், என் பிள்ளைகளுக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா இதை நீங்கள் வந்துட்டு ஒரு ஐடியா வரும்போதே, இப்போ நம்ம வீட்டில் மேரேஜ் அப்படிங்கிறது டக்கு டக்கு டக்குன்னு பண்ண போகிற விஷயம் கிடையாது. ஒரு பேச்சுவார்த்தை எடுப்போம், எடுத்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸில் வந்துட்டு புரோக்கரை வச்சோ இல்லை ஏதோ ஒரு அலைன்ஸ் வச்சு நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி நீங்கள் ஆரம்பிக்கும் போதே உங்ககிட்ட ஒரு நகைகள் இருக்கும்ல, குறிப்பிட்ட நகைகள் வந்துட்டு, ஏன்னா நகைகள் இது வச்சுக்கிட்டு தான் நம்ம மேரேஜை பற்றி பேசுவோம். அப்படிங்கிறப்ப அந்த குறிப்பிட்ட நகைகளை வந்து டக்குன்னு போய் டெபாசிட் பண்ணி வச்சுருங்க. டெபாசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த அமௌண்ட்டும் பே பண்ண போகிறது கிடையாது. ஸோ உங்ககிட்ட இருக்க நகையை கொண்டு போய் கொடுக்க போறீங்க, டெபாசிட் பண்ண போறீங்க, பாண்டு கொடுக்க போறாங்க, வாங்கிட்டு வர போறீங்க. திரும்ப லெவன் மந்த் கழிச்சுமே நீங்கள் டெபாசிட் பண்ணது என்ன கிராம் இருக்கோ அந்த கிராமை எடுத்துட்டு தான் வர போறீங்க. அப்பயும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ண போறது கிடையாது. ஆனால் என்ன ஒரு பெனிஃபிட் இருக்குன்றதை மட்டும் யோசிச்சு பாருங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ குறைஞ்சது பத்து சவரனாலும் போட செய்கிறாங்க. பத்து சவரன்றப்போ ஒரு சவரனுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன், டென் பர்சன்டேஜ் கூட. அப்போ பத்து சவரனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேஸ்டேஜ். நீங்கள் ரெடியாக உடனே போய் எடுத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் வேஸ்டேஜ். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு கோல்டு ரேட்டே அதிகமானாலும் ஒன்னே முக்கால் சவரனாச்சும் எடுக்க முடியும். ஸோ அதனால இதை வந்து இந்த அமௌண்ட்டு கூட நம்ம கட்டக்கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சீரியஸாக டெபாசிட் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட்டு. இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். அது நான் டென் பர்சன்டேஜ் சொன்னதுக்கே உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வருது. நம்ம வந்து ஒரு பழைய நகை இருக்குன்னா அது நல்லா இல்லை, டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் புதுசாக நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கிற நகைகளை எடுக்க போகிறோம். அப்போ ட்ரெண்டிங் போயிட்டாலே ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கிறது தான் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸு. டென் பர்சன்டேஜ் இருக்கிறதெல்லாம் ஓல்டு கலெக்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னா ஒரு லட்சத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்னா பத்து ச ஒரு ஒரு பவுனுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்னா பத்து சவரனுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அச்சய தங்க நகை சேமிப்பு திட்டம். இது நார்மலாக நம்ம வந்துட்டு மாதம் மாதம் வந்து பே பண்ணுறது. இந்த மாதிரி நகை சீட்டு போடுறது தான் ரொம்ப முக்கியமான சேவிங்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு லட்சமோ அஞ்சு லட்சமோ கொண்டு போயிட்டு நம்ம பெரிய நகைகளை எந்த காலத்துலையும் எடுக்க முடியாது. அது மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு சேமிப்பு பண்ணுறோம் அப்படின்னா அது சிறு சிறுக சேமிச்சு தான் பெருசாக கொண்டு வர முடியும். பெரிய சேமிப்பை உடனே நம்மளால பண்ண முடியாது, அந்த அளவு சம்பாதிக்கவும் யாராலையும் முடியல. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நகை சீட்டு போடுறீங்க அப்படின்னா அந்த நகை சீட்டோட பெனிஃபிட் ஃபுல்லாக அடைஞ்சு அதை யூஸ் பண்ணி போடும்போது தான் ஹாப்பியாக இருக்கும். என்னை பொறுத்தவரையும் நான் அப்படி தான் யோசிப்பேன். ஒரு நகை சீட்டு போடுறோன்னா அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே யோசிப்பேன். ஸோ அது எவ்வளோ தூரம் லக்காக இருக்குன்றதை பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்து தான் நான் போடுவேன். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா மங்கள் மங்கள் ரொம்ப வருஷ காலமாக இருக்கக்கூடிய கடை தான். அவங்க ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது பாத்திர கடை தான். ஸோ அதுக்கப்புறம் தான் ஜுவல்ஸ் எல்லாமே. ஆனால் ரொம்ப வருஷமாக இருந்துட்டு இருக்கு, நம்பிக்கையான கடை தான். ஸோ அவங்க அந்த கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நான் நம்பி போடலாம். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நகை சீட்டில் ஃபுல் பெனிஃபிட் இருக்கு அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அட்சய தங்க நகை சேமிப்பு திட்டம் போடலாம். மாதம் மாதம் கட்டக்கூடியது தான். மாதம் மாதம் நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட் வந்துட்டு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கிராம் பேஸ்டில் வர வைக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு மாத ஸ்கீம் கிடையாது, பதினஞ்சு மாத ஸ்கீமு. இந்த பதினஞ்சு மாத ஸ்கீமுங்கிறது நிறைய பேருக்கு டிசப்பாயிண்டட் கொடுக்கும். பட் என்னை பொறுத்தவரையும் சீரியஸாக சொல்கிறேன், இது ரொம்ப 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 சூப்பரான ஒரு ஸ்கீமு. நீங்கள் வந்து ஒரு பதினோரு மாதம் ஒரு இதை கட்டிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயிட் வந்து ஒரு இப்போ உள்ள கோல்டு ரேட்டுக்கு ஒரு பதினஞ்சு கிராம் கிடைக்கும் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டால். இதுவே நீங்கள் வந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு மாதம் நாலு மாதம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கட்டும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு ப பதினெட்டு பத்தொம்போது அந்த மாதிரி கிராம்ஸ் கூட கிடைக்கும். அப்போ நம்ம குட்டியாக எடுக்கக்கூடிய நகைகளுக்கு மத்தியில் கொஞ்சம் பெரிய நகையாக எடுக்க முடியும். ஸோ அதுதான் வித்தியாசம். ஸோ இதை மட்டும் யோசிச்சு பாருங்க. அங்கிட்டு வந்து ஒரு பதினோரு மாசங்கிறது பெரிய நம்பரா, நாலு மாசங்கிறது பெரிய நம்பரா? பதினோருங்கிறது தான் பெரிய நம்பர். ஸோ அந்த பதினொன்னே கட்டிட்டோம். அங்கிட்டு ஒரு ஃபோர் மந்த் வெயிட் பண்ண மாட்டோமா? வெயிட் பண்ணி பதினஞ்சு மாசம் நம்ம கட்டிட்டோம்னா பெரிய நகையா எடுக்கலாம். ஸோ இதோட ப்ளஸ் என்னங்கிறத பாருங்க, மைனஸ் பார்க்காதீங்க. ரொம்ப லாங்கா இருக்கு அப்படி யோசிக்காதீங்க. இப்போ நான் வந்து நகை சீட்டா இருக்கட்டும், குலுக்கு சீட்டா இருக்கட்டும், மெம்பர்ஸ் அதிகமாக அதிகமாகும் போது நமக்கு வந்து லாங்காகும், அமௌண்ட்டு கூட கிடைக்கும். ஸோ அதனால என்னன்னா பரவாயில்ல அமௌண்ட்டு கூட கிடைக்குதே அப்படிங்கிறதான் யோசிப்பேன். ஃபர்ஸ்ட் நம்ம கட்டும்போது தான் ஒரு மலைப்பா தெரியும், என்னடா இன்னும் பதினஞ்சு மாசம் இருக்கு, இப்போதான் ஒரு மாசம் கட்டியிருக்கோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்ம நினைச்சதே தப்புங்கிற மாதிரி கட கட கடன்னு மாசங்கள் நாட்கள் ஓடிட்டே இருக்கும். பதினஞ்சு மாசம் கட்டிடுவோம். கட்டி அந்த ந கிராம் வந்து அதிகமா இருக்கு பார்த்து பெரிய நகையை எடுக்கும்போது தான் அதோட ஃபுல் பெனிஃபிட்டையுமே நம்ம அடைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதனால பதினஞ்சு மாசம் ஸ்கீமு அப்படிங்கிறது ரொம்பவே ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம்லாம் பதினஞ்சு மாசம் போட்டாங்க அப்படின்னா பீமாலெல்லாம் நான் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிப்பேன். பட் அங்கே கிடையாது.
ஸ்ரீகுமரன்லலாம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதம் ஸ்கீம்லாம் இருந்துச்சு, இருபது மாதம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க. பதினோரு மாதமும் பதினோரு மாதம் மட்டும்தான் இருக்குது, அந்த மாதிரி கிடையாது, பதினஞ்சு மாதம்லாம் கிடையாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் மங்கள்ல இருக்குது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மெயினாக நான் யோசிச்சது பெரிய நகையாக எடுக்கலாம், சீட்டு போட்டது போட்டோம், பெரிய நகையாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். பதினஞ்சு மாதம் வந்து சீட்டு கட்டுறது யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. பட் இது உண்மையிலேயே சீரியஸாக சொல்கிறேங்க, ரொம்ப நல்ல விஷயம். பெரிய நகையாக எடுக்கலாம். குட்டி குட்டி நகையாக எடுத்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஒரு குறிப்பிட்ட அளவு தான் குட்டி குட்டியாக எடுக்கிறது. ரிங்கு, தோடு இதுதான். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா செயின், நெக்லஸ்ஸு, ஹாரம் இதெல்லாம் பெருசு பெருசாக எடுத்து வச்சா மட்டும்தான் அழகு. அதனால வந்துட்டு பெருசாக எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபிஃப்டீன் மந்த் ஸ்கீமாக இருக்கும்போது ஹாப்பியாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜ். இந்த எயிட்டீன் பர்சன்டேஜ்னு சொன்னாலே சீரியஸாக வந்து நல்ல கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். ஃபிஃப்டீன் ஏன் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் அதுக்கு மேலே போயிடுச்சுனாலே நல்ல கலெக்ஷன்ஸில் வந்து ட்ரெண்டிங்காக எடுத்துக்க முடியும். டென்னு டுவெல் அந்த மாதிரி இருக்கிறது தான் கொஞ்சம் ஓல்டு கலெக்ஷன்ஸாக இருக்கும். அதனால எயிட்டீன் பர்சன்டேஜ்ன்றப்போ நம்ம சூப்பராகவே சு நல்ல நகைகளாக எடுத்துக்க முடியும். ஸோ வேஸ்டேஜ் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி no wastage, making charge, G S T அதே தான். கோல்டு காயினும் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைமண்ட் எப்படின்னா நான் இதில் டெபாசிட்டுக்கு என்ன சொன்னேன்னா அதே தான். இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டுக்கிட்டே இருக்கீங்க, அது கிராம ஆட் ஆகி உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாசத்துல ஒரு பதினெட்டு கிராமோ பத்தொம்போது கிராமோ ஆட் ஆகியிருக்கு அப்படின்னா அந்த பதினெட்டு பத்தொம்போது கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டுனா நீங்கள் வந்துட்டு அந்த வெயிட்டுக்கு கோல்டாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் டைமண்ட் எடுக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு தானே போட்டிருக்கீங்க, பதினஞ்சு மாதம் கட்டியிருப்பீங்களா, அப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமா, அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் அமௌண்ட்டில் நீங்கள் வந்துட்டு டைமண்ட் எடுத்துக்கணும். ஸோ இங்கே வந்து கிராமோ அதுவோ வராது. அன்னைக்கு லாஸ்ட்ல வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு ஒரு கேரட் எவ்வளவோ அந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் நீங்கள் வைரம் எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஒரு விஷயம் டைமண்டை பொறுத்தவரையும். ஆனால் நிறைய கடைகளில் டைமண்ட் எடுக்க முடியாது சீட்டு மூலமாக. பட் இங்கே வந்து எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த அமௌண்ட்டை தான் எடுத்துப்பாங்களோ உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் அந்த மாதிரிலாம் கன்சியூம் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறாங்க, அது வவுச்சர் எந்த மாதிரினா இப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயில பாதி ஐயாயிரம் ரூபாயா, ஐயாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுப்பாங்க. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து மங்கள் மங்கள்ல எங்கே வேணாலும் போய் எடுத்துக்கலாம். இப்போ பாத்திர கடையில் போயிட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சில்வரில் போயிட்டு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம், தங்கத்தில் போயிட்டு ஐயாயிரம் ரூபாயில எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கிஃப்ட் வவுச்சர் கொடுத்துருக்காங்களா, இதில் ஒரு மூவாயிரம் ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தங்கமாகவும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் பாத்திரமும் எடுத்துக்கலாம். அப்படி பண்ண முடியாது.
என்ன வவுச்சர் கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்கு ஒரு இடத்துல தான் எடுக்கணும். பாத்திரம்னா பாத்திரம் தான், தங்கம்னா தங்கம் தான், அந்த மாதிரி தான் எடுக்கணும். சில்வர்னா சில்வர் தான், அந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் பெரிய விஷயம்தான். நமக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்க சொல்றாங்க. சில இது கிஃப்ட் வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த ஆயிரம் ரூபாய் சீட்டு போட்டால் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த கிஃப்ட், ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போட்டால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கிஃப்ட் அப்படிங்கிறத அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இங்கே வவுச்சராக கொடுத்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து ஆப் மூலமா பே பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆப் வந்து எனக்கு எப்பயுமே ஒரு டிசப்பாயிண்டை தான் கொடுத்துருக்கு. ஸோ அதனால நான் எனக்கு அந்த ஐடியா வந்து செட் ஆகாது. ஸோ உங்களுக்கு வந்து ஆப் மூலமாக பே பண்ணுறது ஈஸியாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா ஓகே. எனக்கு வந்துட்டு ஃபோன்பே, கூகுள் பே அந்த இதில் பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறது எனக்கு அதுதான் ப்ரூஃபாகவும் இருக்கும், ஒரு மாதிரி நல்லாவும் இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆப் மூலமாக பே பண்ணுறதும் இருக்குது. பட் யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. அதே மாதிரி சீட்டில் சேரணும் அப்படின்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெராக்ஸை கொண்டு போய் கூட காட்டிக்கலாம் நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் பெண்டிங் ஆச்சு. இப்போ நகை சீட் நான் கட்டிகிட்டே வரேன். ஃபர்ஸ்ட் சீட்டு கட்டிட்டேன், செகண்ட் சீட் கட்டிட்டேன், தேர்ட் சீட்டு என்னால் கட்ட முடியல. அப்போ நான் வந்து பீமாவில் என்ன பண்ணுவேன்னா தேர்ட் சீட் கட்ட முடியாததை ஃபோர்த்து சீட்டோட சேர்த்து தேர்டு ஃபோர்த்தும் சேர்த்து ரெண்டு சீட்டையும் சேர்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போட்டிருக்கேன்னா இருபதாயிரம் ரூபாய் கட்டிடுவேன். பட் இங்கே என்னன்னா அந்த மாதிரி கட்ட முடியாது. இப்போ நான் தேர்ட் சீட் கட்டல அப்படின்னா ஃபோர்த்து சீட்டை தான் நான் பே பண்ணணும். அப்போ எனக்கு ஒரு சீட் பெண்டிங் பெண்டிங் ஆகிட்டே வரும். இப்போ நான் பதினஞ்சு மாதம் கட்ட வேண்டிய இடத்துல பதினாறு மாதம் கட்டிட்டு இருப்பேன். அப்போ இன்னொரு சீட் நான் கட்டல அப்படின்னா பதினேழாவது மாதம் தான் எடுக்க முடியும். அப்போ இன்னொரு சீட்டு கட்டலைன்னா பதினெட்டாவது மாதம் தான் எடுக்க முடியும். ஸோ நம்ம எந்தெந்த சீட்டெல்லாம் பெண்டிங் ஆகிறோமோ அந்தந்த மாதம் ஃபுல்லாக நமக்கு வந்து டிலே ஆகிட்டே போகும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது ஒரு மைனஸாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஏன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ள ஃப்ளெக்ஸியாக தான் கட்டுவேன். அதாவது ஃப்ளெக்ஸினா அமௌண்ட்டில் கிடையாது, சீட்டில். ஒரு மாதம் கட்டுவேன், இன்னொரு மாதம் கட்ட மாட்டேன், நாலு மாதம் கட்டுவேன், நாலாவது மாதம் கட்ட மாட்டேன், நாலு மாதம் சீட்டு சேர்த்து கட்டுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் இங்கே பீமாவில் பண்ணிட்டு இருக்கேன். அதுவே நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி கட்டுறது வந்து ஏன்னா சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு ஒரு கவனமாகவே கட்ட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது அப்படி கிடையாது. எனக்கு இது பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து நகை சீட்டு வந்து நகை ரேட்டு குறையும் போது மொத்தமாக கட்டுறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த தான் நான் சொன்னேன். நூடுல்ஸு எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாசத்துக்குள்ள முடிய வேண்டிய சீட்டை ஒரு ரெண்டு மாசமும் மூணு மாசமும் நம்ம பெண்டிங் ஆகுறதுனால பதினெட்டாவது மாசத்துல எடுக்க வேண்டியது இருக்கு. பட் இங்கே வந்து பீமால வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மா பதினோரு மாசம் கட்டணும். அந்த பதினோரு மாசத்துக்குள்ள நீங்க மொத்த அமௌண்ட்டா கட்டினாலும் சரி, பதினோரு மாசத்துல நாலு மாசம் அஞ்சு மாசம் நீங்க கட்டாம இருந்துட்டு அந்த அஞ்சு மாசம் சீட்டையும் சேர்த்து மொத்தமா கட்டினாலும் சரி, அப்படிதான் அவங்க யோசிப்பாங்க. ஆனா பதினோரு மாசத்துக்குள்ள சீட்டு முடிஞ்சிருக்கும். இல்ல நீங்க பதினோரு மாசத்துல முடிக்கல அப்படின்னாலும் பன்னெண்டாவது மாசத்துல முடிச்சீங்கன்னா பன்னெண்டாவது மாசம் முடிச்சுட்டு நீங்க ப பதிமூணாவது மாசம் எடுத்துக்கணும். எப்ப முடிக்கிறீங்களோ அந்த மாசத்தை விட்டுட்டு அடுத்த மாசம் நீங்க எடுத்துக்கணும். அவ்வளவுதான் விஷயம்.
ஸோ சீட்டு முடிச்சிருக்கணும் பதினோரு மாதத்துக்குலாம். அவங்கள பொறுத்தவரை அதுதான் கான்செப்ட். இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கேன்னு இல்லை, நிறைய கடைகள்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஒரு மாதம் கட்டலைன்னா அதை அடுத்த மாதம் சேர்த்து கட்ட முடியாது, அவ்வளோதான். அந்த மாதம் வந்து ஸ்கிப் ஆகிட்டு போயிட்டு இருக்கும். பதினாறாவது மாதம் தான் முடியும். அந்த ஒரு விஷயம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிறையவே டிசப்பாயிண்டடாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு சேர்த்துருக்கீங்களோ அதில் பாதி தான் வவுச்சராக கிடைக்கும். நான் சொல்லிட்டேன் முன்னாடியே, பத்தாயிரம் ரூபானா ஐயாயிரம் ரூபாய் வவுச்சராக கிடைக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொரு ஸ்கீ சீட்டு போட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்துக்கு. அது வந்து எப்படின்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி. அது வந்து இருபது மாதம் கட்டணும். ஆனால் அது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது, இப்போ அந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கு சீட்டு மாதிரி இப்போ கட்டிகிட்டே இருக்கணும். மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டுறோன்னு வச்சுக்கோங்களேன். மொதல் மாதம் சீட்டு குலுக்குறாங்களா, யாருக்கு விழுகுதோ அவங்க அடுத்த மாதம் கண்டினியூ பண்ண தேவையில்ல. ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் விழுகுது இல்லை, அந்த ஆயிரம் ரூபாயில வந்துட்டு ஆயிரம் ரூபாய் இன்ட்டு இருபது இருபது மாதம்னா இருபதாயிரமா, அப்போ இருபதாயிரத்துக்கான ஒத்தான பொருள் மொதல் மாதமே கிடைச்சிருது. அந்த இதை வந்து அவங்க ஃபுல்லாக பெனிஃபிட் ஆகிக்கிறாங்க. பேலன்ஸ் இருக்க மந்த்து கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அது ரொம்ப லக்கு, நிறைய பேருக்கு லக்கு பேஸ் பண்ணி தான். இப்போ மூணாவது மாதம் கட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு விழுந்துருச்சுன்னா முடிஞ்சு, நாலாவது மாதம் தான் கட்ட தேவை கிடையாது. அஞ்சாவது மாசத்துல விழுந்தவங்களுக்கு அதுக்கு மீறி கட்ட தேவை கிடையாது. அப்போ ஐயாயிரம் ரூபான்றப்போ இருபதாயிரம் ரூபாய் பொருள் கிடைக்குதுன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், அதை யோசிச்சு பாருங்க. நிறைய பெனிஃபிட் அந்த இதில் சொன்னாங்க. பட் நம்ம நகை சீட்டு மட்டும்தானே நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நான் இதை மட்டும் ஃபுல் டீட்டெயிலாக கேட்டுட்டேன். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்தவரை ரெண்டு ஸ்கீமுமே செம்ம ஸ்கீமு. இது தங்க கையில் வச்சிட்டு இருக்கவங்க, நான் வந்து போட்டுட்டு எடுக்கணும் பழைய நகைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது செம்ம. நான் சொன்ன மாதிரி மேரேஜ் அந்த விஷயம் யோசிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பக்காவாக இருக்கும். இது வந்து நம்ம மாதம் மாதம் நகை சீட்டு கட்டுறோம், ஃபுல் பெனிஃபிட்டோட எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டிங்கிறதுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதே மாதிரி டைமண்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் ஆசைப்படுவாங்க, சீட்டு போட்டுட்டோமே ஆனால் தங்கம் தானே எடுக்கணும், சீட்டை பொறுத்தவரையும் ரெடி கேஷ் இருந்தால் தானே டைமண்ட் எடுக்க முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் சீட்டு மூலமாகவும் டைமண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயம்தான். என்னை பொறுத்தவரையும் மதுரையில் இருந்துச்சுன்னா நான்லாம் அப்படியே அள்ளிட்டு வந்துடுறேன்ற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். இந்த என்எஸ்கே, மங்கள் மங்கள் இந்த மாதிரி நிறைய ஷாப் வந்து மதுரையில் இல்லை, இருந்துச்சுன்னா ஹாப்பியாக இருக்கும். மற்றபடி நம்பிக்கையெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கேருந்து போகணும், அது வந்து நமக்கு வந்து ஓகே, நமக்கு தெரியுது, ஓ நம்பிக்கையான கடை இத்தனை வருஷமா இருக்குது அப்படிங்கிறது நம்மளால மனசு ஏற்றுக்கிறது. பட் வீட்டில் வந்துட்டு அவ்வளோ தூரம்லாம் போய் போடணுமா நகை சீட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்கிறாங்க. அதை அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நானும் நிறைய நிறைய டைம் கேட்டு பார்த்துட்டேன், அதை அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்றாங்க. ஸோ அதனால தான் ஒரு டைம் போய் நம்ம பழைய நகையை டெபாசிட் பண்ணிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் மதுரையில் உள்ள பிரணவ் ஜுவல்லரியில தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க எனக்குள்ளே வந்து சீட்டு போட்டெல்லாம் ஏமாந்தாங்க. எங்கள் வீ எங்கள் வீட்டுக்காரர் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்க ஒய்ஃப் எல்லாம் ஏமாறும் போது பசங்க போய் சொல்ல அவர்கிட்ட அப்போல்லாம் ரொம்பவே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்களே அங்கே போயிட்டு கோல்டு காயின் எடுத்துட்டு சீட்டை பற்றியெல்லாம் விசாரிச்சுட்டு வந்தோம். பட் லக்கு நாங்கள் போடல. இதெல்லாம் பார்த்தனால மதுரையிலே இப்படி நடந்துச்சு, நீ இங்கேருந்து அங்கே திருச்சி போறியா சென்னை போறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. நீ சீட்டு போடுறதுன்னா இங்கே போடு, இல்லைன்னா போடாத அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ ஓகே அப்படின்றதுனால நானும் வந்துட்டு அவங்க போடுன்னு சொல்கிறதே பெரிய விஷயம். அதில் போயிட்டு அங்கே போடணும் இங்கே போடணும்னு சொல்லிட்டு நம்ம போடுறதே கெடுத்து விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சரி இப்போதைக்கு விட்டு பிடிப்போம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டேன். மேபி வந்துட்டு ஐடியா இருக்குது, எனக்கு இருக்குது ரொம்பவே ஸ்ட்ராங்காக. அவங்கள வந்துட்டு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் பண்ண வைக்கணும். பார்ப்போம் அது எப்படி நடக்குது என்னன்னு சொல்லிட்டு. வேறு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன ஷாப் வேணும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் வந்து என்எஸ்கேவும் ஜிஆர்டியும் கேட்டிருக்கீங்க, நான் அடுத்தது சொல்கிறேன். பீமா நகை சீட்டு வந்து நானே போய் போட்டிருக்கேன். ஸோ அதை டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். பீமா நகை சீட்டில் வந்துட்டு ஒரு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க, சூப்பரான அப்டேட்டு. அது கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்பவே அது வந்து பிடிச்ச ஒரு நகை சீட்டு புதுசாக வந்திருக்குது. அது என்னங்கிறதையும் நான் அந்த நகை சீட்டு டீட்டெயிலில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.